வைகை வீரன் செயலி அறிமுகம். மதுரை சித்திரை திருவிழா பாதுகாப்பு பணிகள் தீவிரப்படுத்தியிருக்காங்க. எந்தெந்த மாதிரியான பாதுகாப்பு பணிகள் அப்படின்னா, வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளும் பகுதியில் மூன்றடுக்கு தடுப்பு வேலி போலீசாரால் அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பக்தர்களுடைய பாதுகாப்புக்காக வைகை வீரன் புகார் செயலியை வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகம் செஞ்சுருக்காங்க. புகார் செயலி அப்படின்னா என்ன? வைகை வீரன் அப்படின்ற ஒரு ஆப் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆப் மூலமாக நீங்கள் உடனே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வசதி இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புகாரை வந்து நம்ம கொடுக்கலாம். புகார் கொடுத்தோம் அப்படின்னா அந்த லொக்கேஷனை வச்சு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் உடனடியாக வந்து அவங்களுடைய பாதுகாப்பு பணிகளை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளுவாங்க அப்படிங்கிறது இதில் குறிப்பிடத்தக்கது. ஸோ ஆப் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல பிரச்சனை அப்படின்னு நம்ம ஜிபிஎஸ் லொக்கேஷனை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதற்காக தான்.